வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு,
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு
அங்கீகாரம் பெற்று தந்த,
அங்கீகாரம் பெற்று தந்த
சாதி ஒழிப்பு போராளிகள்,
சாதி ஒழிப்பு போராளிகள்
அனைவருக்கும் வீர வணக்கம்,
அனைவருக்கும் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணா அங்க பாருங்க, எல்லாம் நிக்கிறாங்க பாருங்க. அண்ணா நீங்க முன்ன வந்துருங்கண்ணா. அண்ணா இங்க வந்துருங்க, இப்படி வந்துருங்க. அங்க தெரியவே இல்ல, சுத்தமா தெரியல. முன்ன வந்துருங்க அண்ணா. அண்ணா அண்ணா இங்க வந்து போடுங்கண்ணா. தெரியல, சுத்தமா தெரியல. மீடியா தெரியல.
மிசா விடு மிசா, என்ன மிசா?
அதுதான் நான் சொல்றேன். ஏப்பா
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழ் வாழ்கவே,
வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி,
வாழும் புரட்சியாளர்,
வாழும் புரட்சியாளர்,
வாழும் பெரியார்,
வாழும் பெரியார்,
வாழும் காரல் மார்க்ஸ்,
வாழும்
எங்கள் தலைவர் வாழ்கவே,
எங்கள் தலைவர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
அங்கீகாரம் பெற்றோம், நாளை அதிகாரத்தை வெல்வோம். அங்கீகாரம் பெற்றோம், அதிகாரம் வெல்வோம், அதிகாரம் வெல்வோம். எழுச்சி தமிழர் தலைமையிலே அதிகாரத்தை வெல்வோம். பெற்றோம், பெற்றோம், அங்கிகாரம் பெற்றோம். அங்கிகாரம் பெற்றோம். பெறுவோம், பெறுவோம். பெறுவோம், பெறுவோம். அதிகாரம் பெறுவோம். அதிகாரம் பெறுவோம். அதிகாரத்தை வெல்வோம்.
ஒரு வாரமா போங்க, ஒரு வாரமா நில்லுங்க, ஒரு வாரமா நில்லுங்க.
கொஞ்சம் நேரம் வந்து
தம்பி, தம்பி, செருப்பு தம்பி.
கொஞ்சம் நேரம் வந்துங்கண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா.